ராமநாதபுரம் மாவட்ட தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் மாவட்ட அளவிலான தேனீ வளர்ப்பு கருத்தரங்கு மாவட்ட ஆட்சியர் ப. விஷ்ணுசந்திரன் தலைமையில் நடைபெற்றது. ராமநாதபுரம் மாவட்டம் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை கீழ் தேசிய தேனீ வளர்ப்பு இயக்கம் சார்பில் மாவட்ட அளவிலான தேனீ வளர்ப்பு கருத்தரங்கு உச்சிப்புளியில் மாவட்ட ஆட்சியர் ப. விஷ்ணுசந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதற்கு முன்னதாக தேனீ வளர்ப்பில் எடுக்கப்பட்ட தேன் மற்றும் அதன் மூலம் தயாரிக்கப்பட்ட பொருட்களை பார்வையிட்டார். இதன் பின்னர் கருத்தரங்கு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். ராமநாதபுரம் மாவட்ட விவசாயிகள் அதிகளவில் தேனீ வளர்ப்பு மேற்கொள்ள வேண்டும். இதற்கு அரசின் சார்பில் அனைத்து உதவிகளும் செய்து கொடுக்கப்படும். தேனீ வளர்ப்பதன் மூலம் அதிக அளவில் விவசாயம் உற்பத்தி அதிகமாகும். அரசின் திட்டத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் மண்டபம் ஊராட்சி ஒன்றியம் தலைவர் சுப்புலட்சுமி ஜீவானந்தம், துணைத் தலைவர் பகவதி லட்சுமி, வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் சுரேஷ், தோட்டக்கலை உதவி இயக்குநர் ஜெகதீசன் மற்றும் அதிகாரிகள் முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
எனக்கு தெரியல, இந்த இந்த கூட்டத்தில் எத்தனை பேருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
அடுத்த பயனாளர் பெயர் கோவிந்தராஜ் வாங்க. சிறந்த விவசாயிக்கான முதலிடம் பெற்ற விவசாயிகள்.